பூஞ்சோலையில் வாடை காற்றும் வாட சந்தம் பாட கூடாதென்று கூறும் பூவும் ஏது மண்ணின் மீது ஒரே ஒரு பார்வை.
ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் போன மாதிரி ஒரு ஃபீல். இந்த வாரம்னு இல்லை, இந்த வருஷத்தையே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு மாதம் முடிஞ்சு எட்டாவது மாதமே பிறந்துடுச்சு. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா இல்லை உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆச்சுதா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். போன வாரம் நம்மளோட வீட்டில் என்னோட மாமியார், அதுக்கப்புறமா ஹஸ்பண்டோட அண்ணா பொண்ணு, இவங்க ரெண்டு பேருமே இருந்தாங்க. ஸோ அந்த வாரம் ஃபுல்லாகவே எனக்கு தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இல்லை, கொஞ்சம் ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா எப்போவுமே வீட்டில் நாங்கள் நாலு பேர் தான் இருப்போம். அதுலேயும் குட்டீஸ் ஹஸ்பண்ட் எல்லாம் ஸ்கூல் ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னா டிவியில் பாட்டு போட்டு விட்டுட்டு வீடியோ ஷூட் பண்ணுறது இந்த மாதிரி தான் இருக்கும். பட் அந்த ஒரு வாரம் ரொட்டீன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த வாரத்தில் எடுத்த ஒரு ஒன் டே ரொட்டீன் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட மாமியார் இங்கே இருந்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிவி வந்து காலையில் குட்டி ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா நான் ஆன் பண்ணி கொடுப்பேன். அதில் வந்து ஒவ்வொரு நாடகங்களாக தான் வந்து ஓடிட்டே இருக்கும். இங்கே வந்து நம்ம வீட்டில் கேபிள் கனெக்ஷன் கிடையாது, ஒய்ஃபை இருக்குது. நம்ம வந்து மொபைல் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஹாட் ஸ்டார் பார்த்துக்கலாம், யூடியூப் பார்த்துக்கலாம், சன் டிவியில் உள்ள நாடகங்கள் கூட சன் நெக்ஸ்ட் ஆப்பில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே ரீசார்ஜ் பண்ணி வச்சுருக்கிறதுனால குட்டீஸ் போனதுமே ஒவ்வொரு நாடகமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு மினி விலாகில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன்ல, நீங்கள் என்னென்ன சீரியல்லாம் பார்ப்பீங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு. அப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணது என்னென்னா, சிறகடிக்கும் ஆசை அப்படிங்கிற ஒரு சீரியல் நான் நினைக்கிறேன் விஜய் டிவிலன்னு. எனக்கு அது புதுசாக இருந்தது. ஏன்னா நான் இப்போ ரீசெண்ட் டைமில் எந்த சீரியலுமே பார்க்குறது இல்லை. அப்போ மாமியார்கிட்ட கேட்டேன், நீங்கள் இந்த சீரியல் பார்ப்பீங்களான்னு கேட்டதுக்கு அவங்களுக்கு வந்து பேர் தெரியல, ஆனால் அந்த நாடகம் வந்து அவங்க பார்க்குறாங்க. என்னோட மாமியார் எப்படின்னா பேர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கல, ஆனால் வந்து எல்லா நாடகங்களோட கதை அதை வந்து அப்படி ஃபாலோ பண்ணுறாங்க. சன் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே அட்வர்டைஸ்மெண்ட் வந்துன்னா விஜய் டிவி மாற்றுவாங்களாம், விஜய் டிவியில் ஆட் வந்துச்சுன்னா ஜீ tamil. ஸோ இப்படி அவங்க ஒரு டைம் பாஸ்க்கு சீரியல்ஸ் பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா பழைய மூவிஸ் எல்லாம் நிறையா பார்க்குறாங்க. நான் பார்த்தீங்கன்னா நாடகம் எல்லாம் இப்போ ரீசெண்டாக எதுவுமே பார்க்குறது கிடையாது. நான் லாஸ்ட்டாக பார்த்த நாடகங்கள் என்னெல்லாம்னா பாரதி கண்ணம்மா, ராஜா ராணி, அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் எந்த சீரியல் என்னென்ன சேனலில் என்ன இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இந்த வாரத்தில் வந்து நான் என்னோடய மாமியார் கூட சேர்ந்து பழைய படங்கள் அதிகமாக பார்த்தேன். அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி நைன்டீன் செவன்ட்டியில் வந்த சிவாஜி சாரோட மூவிஸ் எல்லாம் பார்த்தேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்னென்னா இருமலர்கள், அதுக்கப்புறமா பாசமலர்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு படமும் ரொம்ப டச்சிங்காக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல, ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு தெரிஞ்சு இப்போ உள்ள புது படங்கள் பார்க்குறத விட இனி வந்து யூடியூப்ல ஒவ்வொரு பழைய படமாக பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் யோசிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு படமும் ரொம்ப ஆழமான அர்த்தத்தோட ரொம்ப சூப்பராக இருக்குது.
கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய நல்ல படங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அது எல்லாத்தையுமே நான் பார்த்துருவேன். என்னோட மாமியார் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்ட்டான ஒரு டைப். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அதிகமாக இனிஷியேட்டிவ் எடுத்து அவங்க எதுவும் பேச மாட்டாங்க. நம்ம ஏதாச்சும் கேட்டோம் அப்படின்னா அதுக்கான பதில் வந்து சொல்லுவாங்க. நம்ம ஏதாச்சும் கதை கேட்டால் கூட அந்த பழைய காலத்து கதை, என்னோட ஹஸ்பண்டை பற்றியெல்லாம் ஏதாச்சும் அந்த பழைய நினைவுகள்லாம் கேட்டேன்னா கூட ஷேர் பண்ணுவாங்க. எங்கள் கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே நான் அவங்கள அப்படி தான் பார்த்துருக்கேன். முன்னமாக அந்த மாதிரிலாம் இருந்தது இல்லையா. எங்கள் மாமனார் தவறுனதுக்கு அப்புறமா அவங்க வந்து இப்படி மாறிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா கூட அதை கேட்குறதுக்கு வந்து ரொம்ப யோசிச்சு தான் கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சைலண்டான டைப்பு. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மாமியார் மருமகள் சண்டை அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் சண்டை வந்ததும் இல்லை, இனிமேலும் வராது. இதை விட சந்தோஷம் ஏதாவது இருக்க முடியுமான்னு சொல்லுங்க. அந்த அளவுக்கு இந்த விஷயத்துலையுமே வந்து நான் நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் சொல்லணும். ஆனால் என்னன்னா, எப்போ இங்கே எங்களை பார்க்க வந்தாலும், இப்போ இங்கே திருவனந்தபுரத்துலேயா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி பெங்களூர்லேயா இருக்கட்டும், ஒரு வாரம் தான். பெங்களூர்லலாம் இதுக்கு முன்னாடி மேக்ஸிமம் ஒரு மாதம் வரைக்கும் எங்கள் கூட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹோம் சிக் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஊர் ஞாபகம் வந்துடும். ஏன்னா இங்கே வீட்டுக்குள்ளே அப்படியே இருக்கிறதும் அவங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஸோ எங்களோட மாமியார் மருமகள் ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு நிறைய கதைகள்லாம் இருக்காது. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கு. ஃபோனில் தான் அதிகமாக பேசிப்போம். நாங்கள் ஊருக்கு போகும்போதாக இருக்கட்டும், இல்லைனா அவங்க இங்கே வந்தாங்கன்னா இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இந்த வாட்டி மாமியார் ஊர்லேருந்து வரப்போ முக்கியமாக அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னதே இந்த குடி மசால் திங்ஸ் தான். மருந்து குழம்புன்னு நீங்கள் சொல்வீங்கல்ல, எங்கள் ஊரில் நாங்கள் வந்து குடி மசாலா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இதில் மீன் போட்டு குழம்பு வச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த பொடி எப்படி ரெடி பண்ணி வைக்கிறது, இல்லைனா ஒரு நாள் உங்களுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கான மெஷர்மெண்ட்டோட நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் முக்கியமாக என்னெல்லாம் சேர்த்துருப்பாங்கன்னா ஓமம், கடுகு, மிளகு, திப்பிலி, அதுக்கப்புறமா இது வந்து கிராம்பு பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, இது சேர்த்துருப்பாங்க. அதுக்கப்புறமா பெருங்காயம், சுக்கு, மஞ்சள், மஞ்சள் கட்டையாட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தான் மொத்தமாக நம்ம வந்து ஒரு நாள் லைட்டாக வெயிலில் காய வச்சுட்டு பொடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இதில் வந்து மீன் போட்டு குழம்பு செய்வோம். சூப்பராக இருக்கும். ஆச்சரியம் என்னென்னா குட்டீஸ் கூட இப்போ இதை சாப்பிட்டு பழகிட்டாங்க. இன்னொரு முக்கியமான பொருள் இந்த குழம்புல நம்ம என்ன சேர்ப்போம்னா பூண்டு வந்து ரொம்ப அதிகமாக வந்து நாங்கள் சேர்த்துப்போம். முழுசாகவும் குழம்புல சேர்த்துப்போம். தேங்காய் அரைக்கும் போதும் அதில் போட்டு நம்ம அரைச்சி தான் செய்வோம். ஸோ மொத்தமாக இந்த குழம்புல பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச பொருட்கள் தான் வந்து நம்ம சேர்த்துருப்போம். பூண்டு சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா அந்த குழம்பு பொடி ரெடி பண்ணுறதுல வந்து ஓமம் இருக்குது, மிளகு இருக்குது, திப்பிலி இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா சளிக்காக இருக்கட்டும், இருமல், அதுக்கப்புறமா குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து உடம்புல வந்து அடிக்கடி கேஸ் ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ இந்த குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா அந்த ப்ராப்ளம் வந்து சுத்தமாக இருக்காது. அதனால தான் என்னமோ தெரியல, காலங்காலமாக எங்கள் ஊரில் வந்து இந்த குடி மசால் குழம்பு வந்து ரொம்ப முக்கியமாக குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வர்றாங்க. மற்றபடியும் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பொடியை திரிச்சு வச்சுருவாங்க. அப்படி பச்சை மிளவாட்டு அம்மா தருவாங்க. அந்த பொடியை வந்து தண்ணியில் மிக்சியில் அடிச்சுட்டு வடிகட்டி அப்படி பச்சையாகவே அதை குடிக்க சொல்லுவாங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் வந்து இந்த குடிமிளகு தண்ணி வந்து நாங்கள் குடிப்போம். ஸோ அப்படி குடித்து வளர்ந்த உடம்பு தான் இது. ஆனால் குட்டீஸ்க்கு வந்து இப்போ அதிகமாக இது கொடுக்குறதே இல்லை. கடைசியாக இந்த குழம்பே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் வீட்டில் செஞ்சுருப்பேன்.
அதனால தான் இப்போ கிளைமேட்டும் வந்து நல்லா சில்லுன்னு மழை டைமாக இருக்கிறனால குட்டீஸ்க்கு இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் இந்த பொடி வாங்கி திரிச்சிட்ருக்கேன். எங்கள் ஊரில் குடி மசால் பொடின்னு கேட்டாலே அவங்களே வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சு கொடுத்துருவாங்க. நூறுரூபா ஐம்பது ரூபாய்க்குன்னு சொல்லி வாங்கலாம். நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி மெஷர்மெண்ட் எப்படி சொல்ல போகிறேன்னா ஸ்பூன் கணக்கு அளவில் சொல்ல போகிறேன். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட மொத்தமாக வாங்கி நீங்கள் திரித்து வச்சுக்கலாம். ஸோ வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் நான் காயத்தை மட்டும் பொடி பண்ணலை, அது குழம்பு வைக்கும்போது நான் பொடியாட்டு சேர்த்துக்குவேன். மிச்சம் எல்லாத்தையும் அந்த சுக்கு மஞ்சள் எல்லாத்தையும் இடித்து மிக்சியில் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடியாக வந்து திரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நமக்கு புளி தேவைப்படும். புளி ஊற வச்சுட்டு முக்கியமாக தேங்காவும் நம்ம சேர்த்துக்கணும். இன்னும் சில பேர் வீட்டிலலாம் குழம்புக்கு தேங்காய் சேர்க்காம அந்த மருந்து பொடி எல்லாம் மட்டும் சேர்த்து அப்படியே மீனில் போட்டு குழம்பு மாதிரி வச்சுருவாங்க. அது ரொம்ப மருந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்படி தேங்காய் சேர்த்து செய்யும்போது சின்ன பிள்ளைங்க கூட அப்படி சாப்பிட்டு பழகிடுவாங்க. நாங்கள் இப்படி பழகுனனால தான் குட்டீஸ்க்கு வந்து இப்போ இந்த குழம்பு கொடுத்தா கூட அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இந்த மருந்து பொடி திரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் திப்பிலி, ஒரு ஸ்பூன் கிராம்பு பட்டை, அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை இன்ச்சு சுக்கு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து தேங்காய் கூட டைரெக்டாக போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு கைப்பிடி தேங்காய் கூட ரெண்டு ஸ்பூன் அந்த பொடி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு பொடி, மல்லி, அதுக்கப்புறமா ஜீரகம் இதெல்லாம் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன்ல மீன் குழம்புக்கு, அதை சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, அஞ்சாறு சின்ன வெங்காயம், இதெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீன் கூட ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முழு பூண்டு சேர்த்துட்டு புளி தண்ணி, ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி அப்படியே நம்ம குழம்ப வந்து கொதிக்க வச்சிட வேண்டியது தான். குழம்பு வந்து நார்மலாக நாங்கள் வைக்கிற அந்த மீன் குழம்பு மெத்தடில் தான் நாங்கள் வைப்போம். எக்ஸ்ட்ரா வந்து பூண்டு அதிகமாக சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா அந்த குடி மசால் பொடி, அதுக்கப்புறமா குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அரை ஸ்பூன் பெருங்காய பொடியும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடும். அந்த மீனோடு சேர்த்து அந்த குழம்பெல்லாம் கொதிச்சு வரும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நினைப்பீங்க தாளிப்பு எதுவுமே இல்லை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக இந்த குழம்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லா மீனுக்கும் இந்த குழம்பு வந்து நல்லா இருக்காது, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். பாறை மீனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வெள்ளை மீனுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி துண்டு மீனுக்கெல்லாம் வச்சோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு மீன் பிடிக்காது அப்படின்னா முட்டையில் கூட இந்த குழம்பு வச்சு நீங்கள் ரெடி பண்ணலாம். மீனுக்கு பதிலாக முட்டையை வந்து வேக வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா குழம்புல அந்த கொதிக்கிற டைமில் நீங்கள் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். மருந்து குழம்புன்னு வர்றப்போ நம்ம வெறும் அந்த குழம்பாட்டே வச்சு சாப்பிட்றது கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குழம்பு ரெடி பண்ணிக்கோங்க. அன்னைக்கு வந்து பாறை மீனும் அயில மீனும் வாங்கியிருந்தோம். அயில மீன் வந்து நார்மலாகவே ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு பாறை மீன் அப்புறம் மிச்சம் இருந்த அயில மீனுக்கு எல்லாமே மசால் தடவி வச்சுருந்தேன். அந்த டைமில் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு மட்டும் சூடாக ஒரு மூணு அயில மீன் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். என்னோடது வந்து நான் ஏர் ஃப்ரையரில் வச்சுட்டேன். குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு குழம்பு வச்சது ஃபுல்லாகவே மாமி தான் எல்லாமே தேங்காய் மசால் போடுறது எல்லாமே அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு வந்து அந்த உப்பு உரப்பு காரம் எல்லாம் கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுனால மாமியை கூப்பிட்டு அதெல்லாம் சரி பார்த்து குழம்பும் வந்து அன்றைக்கி சூப்பராக இருந்தது.
சுட சுட மதியம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பொழிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாழை இலை வாங்கி வச்சது இருந்துச்சு. அதில் அப்படி சுட சுட சாப்பாடு குழம்பு எல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது மதியம் லஞ்ச் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த மருந்து குழம்புக்கு என்னென்ன பொருள்லாம் நம்ம சேர்த்தோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டி டிஸ்கிரிப்ஷனில் கூட டீட்டெயில்டாக கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து வந்து ரெடி பண்ணிக்கோங்க. குழம்புல இருக்க பூண்டு எடுத்து அந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டோனாலே சளி இந்த பிரச்சனை எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து வராது. அன்றைக்கி மதியம் பார்த்தீங்கன்னா டிவியில் சூரியவம்சம் படம் தான் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வானத்தை போல கூட பார்த்தோம். எத்தனை வாட்டி பார்த்தா கூட சில படங்கள்லாம் போர் அடிக்காதுல்ல. அந்த லிஸ்ட்டில் வந்து எனக்கு வந்து இந்த சூரியவம்சம் படமும் வானத்தை போல படம் இந்த ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். அப்படியே படத்தை பார்த்துட்டு பொறுமையாக மதியம் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்த பாத்திரத்தையும் கையோட வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பொதுவாக சாப்பிட உட்காந்ததுமே எங்கள் வீட்டில் நான் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கணும், இன்றைக்கி சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டால் மட்டும்தான் அங்கேருந்து பதில் வரும். ஆனால் குட்டீஸ் அப்படி கிடையாது. நார்மலாகவே எது கொடுத்தாலும் என்ன மாதிரி இருக்குன்ட்டு அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அந்த ஒரு வாரம் ஹஸ்பண்டோட அண்ணா பொண்ணு இருந்தால நான் என்ன சமைச்சு கொடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அப்ரிசியேஷனோட தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அது கேட்குறதுக்கு நிஜமாவே ரொம்ப நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். மதியம் லஞ்ச் சாப்பிட்டதுலேருந்து கொஞ்சம் நேரம் தான் டைம் இருக்கும். உடனே குட்டீஸை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்ற வேலை, ஒரு மூணரை டியூட்டி எனக்கு இருக்குது. ஆட்டோ பிடிச்சி போய் குட்டீஸை கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஆனால் அந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா குட்டீஸை பெருசாக எனக்கு பார்த்துக்கிறதுக்கு வந்து எந்த வேலையுமே இல்லாத மாதிரி இருந்தது. வேலை ஃபுல்லாகவே எங்கே இருந்ததுன்னா கிச்சனில் மூணு வேளை சமைக்கிறது மட்டும்தான். மற்றபடி குட்டீஸை காலையில் ரெடி பண்ணி விடுறதுலேருந்து ரிட்டன் ஸ்கூல்லேருந்து வந்தது அவங்கள ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விடுறது, ஈவன் அந்த ஹோம்ஒர்க்லாம் கூடவே மாமியும் அவளோட குட்டீஸோட அக்காவுமே எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு வாரம் வந்து அந்த வேலையிலேருந்து ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ மறுபடியும் பேக் டு ரொட்டீன் தான். ஸோ எப்போவுமே ஒரு ஸ்டேஜில் குட்டீஸ்லாம் வளர்ந்து வர டைமில் வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்கிறது வந்து நல்லது தான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு உடம்பு சரியில்லாத நேரங்கள்லையோ இல்லை நம்ம ஏதாச்சும் வேறு வேலையில் பிஸியாக இருக்கிற டைம்லேயோ குட்டீஸை வந்து நல்லா அக்கறையாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லதுன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து இங்கே வந்து யாரும் சிட்டியில் அடாப்ட் ஆகி வந்து இருக்க மாட்டாங்க. மேபி ஊரில் இருந்தால் கூட இந்த மாதிரி தான். நமக்கு ஏதாச்சும் ஒன்றுனா கூட குட்டீஸ் அம்மா வீட்டுக்கு போவாங்க, மாமி வீட்டுக்கு போவாங்க. தன்னந்தனியாக ஊர் தெரியாத இடத்துல வந்து இருக்கும்போது நம்ம எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்கிற மாதிரி இருக்கும். அன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து பொரி இருந்தது. அதில் வந்து சும்மா வெங்காயம், கேரட், தக்காளி, மாங்காய் இதெல்லாம் துருவி போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த கிளைமேட்டுக்கு எதமாக நாட்டு சர்க்கரை தான் இருந்தது, கருப்பட்டி இல்லை. ஸோ அதை வச்சு ஒரு சுக்குமல்லி காஃபி மாதிரி ரெடி பண்ணி ஈவினிங் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். நாங்கள் இப்போ ரீசெண்டாக மாமியெல்லாம் வந்த டைமில் விழிஞ்சம் பக்கத்தில் ஒரு ஹோட்டல், அங்கே வந்து சீ ஃபுட் மீல்ஸ் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ பார்த்து தான் நாங்கள் போயிருந்தோம். மீல்ஸ் எல்லாமே நார்மல் ரேட்டு தான். நாலு பேர் சாப்பிட்டதுக்கு வந்து நானூறுரூபா தான் ஆச்சு. ஆனால் மீன் பொழிச்சது நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். அந்த பில்லை பார்த்தா ஹார்ட் அட்டாக்கே வந்துடுச்சு.
ஒரு மீன் பொளிச்சதோட ரேட்டு வந்து எழுநூறு ரூபாய் போட்டிருந்தாங்க. எங்களால் அதை ஏற்றுக்கவே முடியல, இவ்வளோ ரூபாவா ஒரு மீனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு வீம்பே வந்துருச்சு. அந்த ரெசிபியெல்லாம் பார்த்து வச்சுருந்தேன். அன்னைக்கு வீட்டில் பாறை மீன் வாங்கியிருந்ததுனால வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து தேங்காய் பால் தேவைப்படும். திக்கான தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுட்டு நார்மலாக எண்ணெயில் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இதெல்லாம் நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா கரம் மசாலா சேர்த்துட்டு தேங்காய் பால் சேர்த்து மல்லி இலையெல்லாம் தூவிட்டு அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இதில் முக்கியமானது என்னென்னா, மீனை வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி தோசைக்கல்ல வந்து போட்டு எடுத்துடணும். நான் வந்து ஏர் ஃப்ரையரில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா வந்து நார்மலாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறமா உப்பு, கொஞ்சமாக லெமன் ஜூஸ் இதெல்லாம் சேர்த்து தான் மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து ஒரு தவா ஃப்ரை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை மீன் மேலே வச்சுட்டு ஒரு வாழை இலையில நல்லா பொதிஞ்சிட்டு அதை நல்லா இறுக்கமாக கெட்டிட்டு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி நல்லா ரெண்டு பக்கமும் அந்த மசாலா எல்லாம் மீனுக்குள்ளே இறங்குற அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோதான், சூப்பரான fish polichathu வந்து ரெடி ஆகிடும். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்கல்ல. அன்றைக்கி நாங்கள் அந்த ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ட மீன் வந்து ஆவோலின்னு சொல்லுவாங்க, பாம்ஃப்ரெட் மீன். அது நார்மலாகவே ரேட்டு கூடுதல் தான். பட் இருந்தாலும் எழுநூறுபா வந்து ரொம்ப ஜாஸ்தி. அந்த மீன் வந்து ஆக்சுவலாக அரை கிலோ கூட இருக்காது. ஸோ தெரிஞ்சு ஏமாத்துனாங்களா இல்லைனா அதுதான் ரேட்டாங்கிறது கூட எனக்கு தெரியல. நீங்கள் யாராச்சும் என்னைக்காச்சும் கேரளா வந்து fish polichathu சாப்பிட போகிறீங்கன்னா ரேட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட சாப்பிடுங்க. ஏன்னா ரெசிபி கூட செய்கிறது ஈஸி தான். அன்னைக்கு வந்து நாங்கள் வீட்டில் மொத்தமாக எல்லா மீனுமே சேர்த்து அறுநூறுபா தான். ஸோ அந்த காமெடியை சொல்லி சொல்லி அந்த ஒரு வாரம் வந்து என்னோடய ஹஸ்பண்டை வந்து நான் மீன் பொழிச்சது பொழிச்சதுன்னு சொல்லி தான் கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா அதை ஆர்டர் பண்ணது வந்து ஹஸ்பண்ட் தான். நான் கூட சொன்னேன் டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்குது, ரேட்டு கேட்டுக்கோங்கன்னு. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து ஏதோ தெரிஞ்சது மாதிரி ஆர்டர் பண்ணாங்க. ஸோ ஏமாறணும்னு இருந்ததுன்னா நம்ம எங்கேனாலும் ஏமாற தான் செய்வோம். ஆனால் எங்கே போனாலுமே அந்த ரேட்டை கேட்டுட்டு எதுனாலும் வாங்குறது வந்து தப்பு கிடையாது. நம்ம எங்கேயாச்சும் சில இடத்துல ப்ரெஸ்டீஜ் பார்த்துட்டு ரேட்டெல்லாம் கேட்காம போய் சாப்பிட உட்காந்தோன்னா இந்த மாதிரி தான் நல்லா ஏமாற்றி விடுவாங்க. ஆனால் நிஜமாவே ஹோட்டலில் சாப்பிட்டதை விட வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ இனி வந்து fish polichathu சாப்பிட்றதா இருந்தால் நம்ம வீட்டில் தான் ரெடி பண்ணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி டின்னரை வந்து எல்லோரும் ஜாலியாக சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். அன்றைக்கி நான் வந்து மீனை மதியமே மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சதுனால மசாலா எல்லாம் நல்லா உள்ளே இறங்கி அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து குட்டீஸ்க்கு ஸ்கூல் இருந்தது, ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. அதனால தான் மதியம் ரெடி பண்ணாமல் நைட்டு சுட சுட ரெடி பண்ணி எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக சாப்பிட்டோம். ஸோ அன்றைக்கி டே அப்படி தான் சூப்பராக போச்சு. இது வந்து அதுக்கு அடுத்த நாள் சாயந்தரத்துக்கு மேலே எடுத்த வந்து ஒரு குட்டி கிளிப்பிங் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். மாமியை கூட்டிகிட்டு சும்மா வெளியில் பக்கத்தில் இருக்க ஒரு மால் போகலாம் அப்படின்னு தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். எப்போ மாமியை நாங்கள் ஊருக்கு போனாலும் சரி எங்கேயுமே வெளியில் அதிகமாக கூட்டிகிட்டு போனது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு கால் வலிக்கும் அப்படிங்கிற ரீசனுக்காக கூட்டிகிட்டு போக மாட்டோம். பட் அதே காரணம் காட்டி எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே இருந்தால் அவங்களுக்கும் போர் அடிக்கும். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து அவங்கள மாலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி வெளியில் எங்கேயும் கூட்டிகிட்டு போனது கிடையாது. போனால் மேக்ஸிமம் கோவிலுக்கு போயிருக்கோம். அதனால இந்த வாட்டி மாமி இங்கே வந்ததுனால ஒரு வீக்கெண்ட் வந்து வேலி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறமா அன்றைக்கி ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா மால் ஆஃப் ட்ரிவாங்கூர், இது வந்து வீட்டு பக்கத்தில் இருக்குது. ஸோ அங்கே தான் போயிருந்தோம். இப்போ அங்கே இருக்கிற ராமச்சந்திராலாம் ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ டாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி நைனுக்கு ரெண்டு tops, three ninety nine, five ninety நைனுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு டாப்ஸாக பை ஒன் கெட் ஒன்னு சொல்லிட்டு நல்லா ஆஃபரில் போயிட்டு இருந்தது. எனக்கு ஒரு டாப்ஸ் எடுத்திருந்தேன். ஹஸ்பண்டோட அண்ணா பொண்ணு அவள் வந்து காலேஜ் முடிச்சிட்டா, இனி அடுத்தது வந்து ஜாப் போக போகிறா. ஸோ அவளுக்கு கொஞ்சம் கேஷுவலாக வியர் பண்ணுறதுக்கு குர்த்திஸ் எல்லாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் டாப்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தோம். ஸோ அன்றைக்கிட்டே அப்படி தான் போச்சு. இந்த மாலுக்கு வரும்போதெல்லாம் இந்த மோமோ ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி என் ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப கேட்பேன். ஆனால் கூட்டிகிட்டு போனதே கிடையாது. பட் அன்னைக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மோமோஸ் வந்து சாப்பிட்டோம். லாஸ்ட்டாக பெங்களூரில் சாப்பிட்டது. ஸோ மோமோஸ்லேயே பர்கர் இருந்தது, அப்புறம் ஸ்டீம்டு மோமோஸ், அப்புறம் என்னோடய ஃபேவரேட்டான அந்த மேன்ச்சோ சூப்பு. கண்டிப்பாக அங்கே போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருந்தது. ஸோ அன்னைக்கு ஈவினிங் எங்களுக்கு வழக்கமான ஒரு ஈவினிங்காக தான் இருந்தது. ஆனால் மாமிக்கும் சிந்துக்கும் டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஊர்லேயே இருந்துட்டு சிட்டி லைஃப் வந்து எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க பார்த்தாங்க. அவ்வளோதான், இந்த வீடியோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. அடுத்த வாரம் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டெய்லி மினி vlogsல பார்க்கலாம். எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். Take care, bye bye.